இந்த வெள்ளையம்மாளுக்கு வெள்ளச்சாமி அடையாளத்தை கொடுத்துருக்குறேன்.
சரி.
ஆனா இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையம்மாளை நான் அடை தேடி போகணும்னா இந்த அடையாளத்தோட நான் போனாதான் என்ன நான் வெள்ளச்சாமின்னு ஏத்துக்கிறவா.
ஆமா, ஏத்துக்குவாங்க.
ஆமாமா.
சரிங்க.
உனக்கு கொடுத்த விருதை இந்த வெள்ளச்சாமி கேட்கிறேன்.
ஆ ஆமா.
ஆனா அந்த விருதை கொடுத்தனே, எதனால கொடுத்தேன்?
எத்தனால?
அந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி அந்த வெள்ளமலை காட்டுல விளையாடு வேலையில, டேய் இந்த வெள்ளச்சாமி ஒயிலாட்டக்காரன் இல்லையா, என் கூட சேர்ந்து வெள்ளையம்மாள் ஆட்டம் ஆடுவா.
சரி. ம். ஆமா. அப்படியா?
இப்படி ஆடி திருந்த பழக்கம்தான்.
சரிங்க.
அந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியும் அந்த குடியை விட்டு மற்றொரு குடிக்கு தேடி போக வேலையில, டேய் செல்லு வேலையில இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு உண்டான சீர் என்னவோ அது அத்தனையும் வாங்கி கொடுப்பான்.
ஆ சரி. ஆ ஆ சரிங்க.
ஏன்னா அந்த குடும்பத்தில் வாங்கி கொடுக்கணும்.
அப்படியா?
வெள்ளையம்மா சொல்லி வருவா.
சரி.
ஒன்னு ரெண்டு இல்ல, மொத்தம் எழுபத்தி மூணு பொன்பொருள் இருக்குது.
ஆ எழுபத்தி மூணு பொருள்.
அத்தனை இந்த வெள்ளையம்மாளுக்கு வாங்கி கொடுத்து இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவரையும் சாலையில கூட்டி போவாங்க.
அடே அப்பப்பா. சரிங்க.
அப்படி கூட்டி செல்லு வேலையில இந்த வில்லு அம்பு காடக்கூடலாம் செஞ்சு அந்த வெள்ளையம்மாளுக்கு தோரணம் கட்டி அதோட சந்தோஷமா கூட்டி போவான்.
விலகில தாரத்தப்பட்டை முழங்க. சரி.
பாதியில தொட்டு வர்றவங்க அவங்க அவங்களுக்கு உண்டானதனால் நிறைவேறிச்சுன்னா அவங்க விட்டு விலகிடுவாங்க.
சரிங்க. ஆ சரி.
ஏன்னா திருமணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆகியிருக்கும், புள்ள செல்வமே இல்லாம இருப்பாங்க, மாங்கல்ய செல்வம் இல்லாம இருப்பாங்க, கை கால சுகம் இல்லாம இருப்பாங்க.
ம். ஆமா. சரி. ஆ ஆ ஆ சரி.
பறையிலையும் சாலை எல்லைகளையும் முக்கிட்டு பாதையிலையும் காத்தாடு கருப்பாடு அவசப்பட்டிருந்தாலும் அதை நீங்க என்பதற்காக தொட்டு வருவாங்க, அவங்க விலகிடுவாங்க.
டேய். ம். சரி.
ஆனா நிலையா இருந்த அந்த குடும்பத்தை காக்கிற ஒரு மதுரை பாண்டிமணி இப்ப இந்த பொண்ணை தொட்டு வந்திருக்கிறாங்க.
பாண்டி. சரிங்க.
அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்.
சரி.
இந்த குடியை விட்டு நான் மறு குடிக்கு போகணும், நான் விலகி போறேன், எனக்கு உண்டான வாங்கி கொடுறான்னு.
சரி. சரி. சரி.
அப்படி கேட்கும் பொழுதுதான் அந்த வெள்ளையம்மாளுக்கு இந்த சீரை எல்லாம் கொடுப்பான்.
சரிங்க.
அப்படி கொடுத்திருந்தாலும் அந்த அடையாளத்தை வாங்கணும்.
ஆ சரி.
பருவத்தை சொல்லணும் இல்ல, அடையாளத்தை சொல்லணும் இல்ல.
ஆமா. கண்டிப்பாக.
சரி,
ஹலோ.
அஞ்சு வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் புகழடி, ஏங்கி நின்னு பாத்தியடி கண்ணே இளங்கிலியே வெள்ளையம்மா. அஞ்சு வயசு பருவத்திலே நாம பள்ளிக்கூடம் புகழடி கைதட்டு. அஞ்சு வயசு பருவத்திலே நாம பள்ளிக்கூடம் புகழடி, எங்கி நின்னு பாத்தி அடி கண்ணி இளங்கிலியே வெள்ளையம்மா.
அஞ்சு வயசு பருவத்திலே நீ பள்ளிக்கூடம் போகையிலே, அஞ்சு வயசு பருவத்திலே நீ பள்ளிக்கூடம் போகையிலே, ஏங்கி நின்று பாத்தியடி நீதான் இளைய கண்ணே வெள்ளையம்மா.
ஆஹா, ஏ எட்டு வயசு பருவத்திலே இழுத்தாணி உடிக்கணடி,
எட்டு வயசு பருவத்திலே எழுத்தாணி முடிக்கையிலே,
எட்டு வயசு பருவத்திலே இழுத்தாணி முடிக்கணடி, எட்டில் மாத்தி கண்ணி இளங்கிளியே வெள்ளையம்மா.
எட்டு வயசு பருவத்தில எழுத்தாணி விடுக்கையில, எட்டு வயசு பருவத்தில எழுத்தாணி விடுக்கையில ஏங்கி நின்று வாத்தியடி நீதான் இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஆ ஏ ஆஹா ஆஹா ஒயிலாட்டம் ஆடகிலே ஒண்டிருந்து பார்த்த புள்ள,
ஒயிலாட்டம் ஆடையில ஒண்டிருந்து வார்த்த புள்ள.
ஒயிலாட்டம் ஆடகிலே ஒண்டிருந்து பார்த்த புள்ளே, உன்னை நினைச்சு ஒரு புரண்டி நானும் ஓமாமி வெள்ளையம்மா. இப்படி ஆட்டத்துல பார்த்துட்டேன் போதும்.
ம் ரொம்ப நேரம் ஆட முடியாதுல்ல.
அதுவும் சிறு புள்ளதானே, அடையாளத்தை வாங்கிற சாமி வெள்ளையம்மா சந்தோஷமா மனநோகாம சந்தோஷமா விருது எடுத்து கொடு.
சரி
அப்படி எல்லாம் கை தட்டுங்க யாரோ வரமா.
கைதட்டுங்கம்மா.
வெள்ளச்சாமிக்கு வெள்ளையம்மா விருது கொடுக்கிற நேரம்.
குருசாமி வெள்ளையம்மா விருத கொடு. கைதட்டு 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 கைதட்டு. புடி புடி ஆள புடி ஆள புடி ஆள புடிப்பா.
ஆ தயவு செய்து எல்லோருமே அமைதி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.